ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி கம கமன்னு மண் சட்டியில் ஒரு மீன் குழம்பு செய்யலாமா? ஃபர்ஸ்ட் வந்துட்டு மீனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக மீன் எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் கல்லுப்பு மஞ்சத்தூள் போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இதில் எந்த ஒரு மீனுடைய அந்த கவுச்சி ஸ்மெல்லெல்லாம் வந்துட்டு வரவே வராது. அது மாதிரி 1 2 அரைகுறையாக நம்ம எடுத்துருக்கக்கூடிய அந்த செதில்லாம் பார்த்திங்கனாக்கா க்ளீன் ஆகி நல்லா கிளியராக வந்துடும். அப்புறம் வந்து பெரிய வெங்காயமில் நான் ஒரு 3 பெரிய வெங்காயம் வந்துட்டு இந்த மாதிரி பெரிய பெருசாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியுமே பார்த்திங்கன்னா 4 தக்காளி வந்து எடுத்திருக்கேன். இதெல்லாமே மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம வந்துட்டு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி மீன் குழம்பு வந்து வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சு பாருங்களேன், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா திக்காகவும் இருக்கும். சூடு பண்ணி மறுநாள் நீங்கள் சாப்பிடும் போது டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். மீன் குழம்பு எப்போவுமே மறுநாள் வச்சு சாப்பிட்டாலே டேஸ்ட்டு தனி தான், அது எல்லாருக்குமே தெரியும். நான் அதனால் மொதல் நாள் நைட்டு வந்துட்டு நான் எப்போவுமே மீன் குழம்பு வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுப்பேன் மறுநாளுக்காக. இப்போ வந்துட்டு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளியை நல்லா கரைச்சி உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. எப்போவுமே சரி, வெங்காயத்தை விட தக்காளி அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு மஞ்சத்தூள் வந்துட்டு ஒரு ஸ்பூன் வந்துட்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா குழம்பு மிளகாய்த்தூள் வந்துட்டு நான் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மீன் குழம்பு மசாலா இருக்கு இல்லையா, அது கூட நீங்கள் வந்துட்டு சேர்த்துக்கலாம். அப்படியே மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு வந்துட்டு உப்பையும் வந்துட்டு சேர்த்துக்கிறேன். இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா கையால் கலந்து விட்டுருங்க. எங்கள் ஆச்சிலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குழம்புக்கு கூட்டி வைக்கும் போது கையால் வந்துட்டு கரண்டி யூஸ் பண்ணாமல் கையால் தான் வந்துட்டு நல்லா கிளறி வைப்பாங்க. நான் வந்துட்டு கரண்டியை யூஸ் பண்ணிக்கிறேன். இது நல்லா கிளறியாச்சு, அவ்வளோதான். இப்போ காரத்துக்கு வந்து பச்சை மிளகாவை நல்லா நீல வாக்கில் கீறி கீறி 4 பச்சை மிளகா வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்துட்டு இந்த மண் சட்டியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் வந்துட்டு தாளிப்புக்காக சேர்த்துக்கிறேன். அடுத்து அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு 10 பல்லு அளவுக்கு பூண்டு வந்து எடுத்திருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை. வெந்தயம் சேர்த்து வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். அடுத்து பூண்டையுமே சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு கிளறி விட்டுக்கலாம். பூண்டு வந்து லைட்டாக வந்து செவந்து வந்தால் போதும். அடுத்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா நான் ஒரு 15 சின்ன வெங்காயம் கிட்ட நான் வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா இது நல்லாவே டேஸ்ட்டு நல்லா வந்துட்டு கொடுக்கும். நல்லா டக்குன்னு குயிக்காகவும் குக் ஆயிரும். ஸோ வந்துட்டு 15 வெங்காயம் வந்துட்டு சேர்க்கணுமா அப்படின்லாம் பார்க்காதீங்க. அது வந்து சின்ன சின்னதாக தான் வந்துட்டு நான் வந்து சேர்த்துருக்கேன். இதெல்லாமே வந்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அப்புறம் வந்துட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரே ஒரு தக்காளி தான் சேர்த்துருக்கேன். நான் சொன்னேன் இல்லையா, வெங்காயத்தை விட வந்துட்டு நம்ம தக்காளி தான் அதிகமாக சேர்க்கணும்னு சொல்லிட்டு. வெங்காயத்தை அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னாக்கா அது வந்து ஒரு மாதிரி இனிப்பான ஒரு டேஸ்ட் வந்து நமக்கு கொடுத்துரும். அதில் வந்து எந்த அவ்வளோவா வந்து டேஸ்ட் இருக்காது. இதே வந்து நீங்கள் வெங்காயத்தை விட தக்காளி அதிகமாக சேர்த்துக்கினீங்கனாக்கா புளிப்பு டேஸ்ட்டு தான் நமக்கு வந்துட்டு கொடுக்கும். ஸோ வந்துட்டு வெங்காயத்தை விட தக்காளி வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மீன் குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் எடுக்கவே எடுக்காது. டக்குன்னு ஒரு 1/4 மணி நேரம் இருந்தால் போதும், மீன் குழம்பு ரெடி ஆகிடும். மீனை க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும்தான் நமக்கு வந்துட்டு டைம் எடுக்கும். நல்லா மூடி போட்டு விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மேலே பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இந்த ஸ்டேஜில் நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா மீனை சேர்த்துக்கலாம். மீன் நல்லா வெந்ததுக்கப்புறம் போட்டு கிளறு கிளறுன்னு கிளறாதீங்க. மீன் வந்து குழம்புலேயே வந்து உடஞ்சி போயிடும். அது வந்து பார்த்திங்கன்னா கரண்டி வந்து இந்த குழிக்கரண்டி மாதிரி தோசை சுடுறதுக்காக நம்ம மாவு கரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி கரண்டி வந்து எப்போவுமே யூஸ் பண்ணுங்கள். மீன் வந்து உடையிறதுக்கு சான்ஸே இல்லை. மீன் போட்டதுக்கப்புறமா கிளறி விட்டுட்டு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குதான்ட்டு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சுருங்க. இதுலேருந்து 5 நிமிஷம் போதும், குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், மறுபடியும் வந்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதுக்கப்புறமா குழம்பு போட்டுட்டு நல்லா கிளறி விடாமல் லைட்டாக இந்த மாதிரி குண்டு கரண்டி, அதாவது குழிக்கரண்டி மாதிரி வச்சுக்கிட்டு லைட்டாக எடுத்து எடுத்து விடுங்க. அப்போ தான் வந்துட்டு மீன் உடையாமல் இருக்கும். மீன் போட்டதுக்கப்புறம் 5 நிமிஷம் நமக்கு டைம் போதும். மீன் வந்து சடனாக சீக்கிரமாக வெந்துடும். இந்த மாதிரி டைப்பில் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது இல்லாமல் மறுநாள் சாப்பிட வேண்டியது இன்றைக்கே செஞ்சு வச்சுருங்க. Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.